இப்போ தான் நாங்கள் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் போயிட்டு வந்தோம். என்னதான் அது தோல்வியாக இருந்தாலும் அதுக்கப்புறமா வந்து அடுத்து என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு மனசு தேத்தியாச்சு. ஆனால் இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி போயிட்டு அடுத்த நாளே வந்துட்டு சார் வந்து கேரளா அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட ட்ரிப் கிளம்புறாங்க. ட்ரிப்புனா வந்து ஏன் வாய் அப்படி போகுது?
சந்தோஷம்.
சந்தோஷமா? நான் வந்து மனசு கஷ்டத்தில் வந்து எது வரைக்கும் கல்யாணம் ஆனதுலேருந்து ட்ரிப்பு வெளியே எங்கேயோ போகிறது, தூரமாக போகிறது, எப்பயுமே வந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் போயிருக்கோம். வந்து தனியாக போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் சாருக்கு வந்து அவங்களோட அலுமினி அலுமினி மீட்டு, அவங்களோட சீனியரு, கிளாஸ்மேட்ஸு, கேரளா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போகிறேன். ஒரே ஜாலியில் குதிச்சிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் இல்லை ஜெவி, மிஸ் you GV. போலாமா?
நடிப்பு.
போலாமா? மிஸ் you miss you. போலாம் வாயா.
மூஞ்சி ரியாக்ஷன்லாம் இப்படி பண்ணும் போதே தெரியல நமக்கு.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
வேலை செஞ்சவங்களுக்குலாம் அப்புறம்
இந்த vlog அப்படியே கேரளால பார்க்கலாம் வாங்க. இந்த குஜாலா குதிச்சிட்டு இருப்போம் நம்ம, அங்க போனா ட்ரெயின் போயிருவோமா?
ஆமாம், நான் வேற எங்கள் வீட்டுக்கு போனோம். வீடே ஒரு கச கசன்னு இருக்கு.
போலாமா போலாமா டைம்.
இப்போ அவங்க வந்து கேரளா போகிறாங்க. நான் வீட்டில் இங்கே தனியாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன். அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி டெய்லி பண்ணுற இந்த ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணிட்டு கிளம்பிடலாம். என்னோட ஸ்கின் கேர் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து இந்த க்யூர் ஸ்கின் ப்ராடக்ட் வச்சு தான் நான் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்டல் கிளீன்ஸ் ஃபேஸ் வாஷ் இருக்குது. இதை வச்சு நான் ஃபேஸ் வாஷ் ஆல்ரெடி பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா செராமைட் கேர் க்ரீம் இருக்குது. இது வந்து ஃபேஸ் நல்லா ஹைட்ரேஷனாகவும் நல்லா நரிஷிங்காக இருக்கும். எந்த எந்த ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டுமே வந்துட்டு ஒரு மூணு மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணோம்னா தான் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் எது யூஸ் பண்ணாலுமே இது வந்து ஒவ்வொருத்தருக்கு ஸ்கின்க்கு பொறுத்து தான் வந்துட்டு இந்த க்ரீம் கொடுக்குறாங்க. நான் வந்து இது மூணு மாதத்துக்கு மேலேயே, அது ரொம்ப நாள் இருக்கும், அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் இமேஜ் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் பிஃபோர் இமேஜ் ஆட் பண்ணுறேன், பார்த்தாவே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தோம்னா இந்த அஸ்லைட் கிளியர் க்ரீமும் பேரியர் ரீஸ்ட்ரக்சர் க்ரீமும் அப்ளை பண்ண போகிறோம். இந்த க்ரீம் அப்ளை பண்ணுறதுனால நமக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். ஸோ ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னாவே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நம்ம நிறைய விஷயத்த பண்ணணும்னு நினைப்போம், ஆனால் ரெகுலராகவே பண்ண மாட்டோம். மட்டும் இல்லாமல் இன்னமும் நிறைய பேர் வந்துட்டு இந்த க்யூர் ஸ்கின் ப்ராடக்ட் எப்படி வாங்குறதுன்னு கேட்டே இருக்கீங்க. ஒன்றுமே இல்லை, அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்து க்யூர் ஸ்கின் ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ப்ளே ஸ்டோரில் போய் இந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ண உடனே அந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்கள் ஃபேஸை ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு பிம்பிள்ஸு, டார்க் சர்க்கிள்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லி அதுவே மார்க் பண்ணி காமிக்கும். இதுக்கப்புறம் வந்துட்டு நமக்குன்னு ஒரு டாக்டர் அலர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்துட்டு நமக்கு எத்தனை நாளாக வந்துட்டு பிம்பிள்ஸ் இருக்குது, எத்தனை நாளாக உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு அதுக்கு என்னென்ன மாதிரி சாப்பிட்றீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு உங்களுக்குன்னு சொல்லி ஒரு கிட் வந்துட்டு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த கிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் வாங்கினாவே த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே வரும். அந்த கிட்டோட விலையுமே வந்துட்டு நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்குது. அந்த கிட் வாங்கும்போது தீபன் ஹண்ட்ரட் இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபருமே கிடைக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்துட்டு தேவைப்படுச்சுனா மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரி, கிளம்பலாமா?
என்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். பாருங்க, இத்தனை நாளாக வந்துட்டு எந்த ஒரு ஹேர் கட் பண்ணுறதோ இல்லை தாடி சேவ் பண்ணுறதோ எதுவுமே பண்ணல. இப்போ காமிக்கிற பாருங்க, தாடியெல்லாம் கட் பண்ணி எடுத்து முடி எல்லாத்தையும் இது ஃபுல்லாக ஹேர் கட் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க.
கேமரா தொடாது.
இப்போதான் நாலு பேர்த்து வெளியே பார்க்க போகும்போது இதெல்லாம் பண்ணுறது, நம்ம சொன்னாலும் பண்ணுறது இல்லை. எங்கள் வீட்டுக்கு போகிற இந்த ஷார்ட்கட் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல்லாக வந்து பச்சை பசேல்னு செம்மையாக இருக்கும். ஆனால் நைட் டைமில் வர மட்டும் தான் பயமாக இருக்கும், ஏன்னா தெருவிளக்கு இருக்காது.
நல்லா தான் இருக்கும். நைட் டைம் வரும்போது ஒரு த்ரில்லிங்கா இருக்கும்.
ரெண்டு பேரும் வந்தால் பயம் இல்லாமல் வரலாம். தனியாக ஒரு டைம் நான் வந்தேன், பயமாக இருந்துச்சு. வெள்ளை கலரில் சாக்கு பறந்துட்டு இருந்தது கூட நான் பயம், அடி வயிறெல்லாம் கலங்கிருச்சு அதை பார்த்து எனக்கு. இந்த பக்கம் வந்து கேட் போட்டாங்க வழக்கம் போல. அதனாலதான் வண்டியெல்லாம் அங்கே முன்னாடியே வந்து அங்கே பேசிட்டு இருந்தாங்க. பார்க்கல நீ
அப்படியா?
போட்டாங்கன்னா நாங்கள் சைடில் அப்படியே சுற்றி வருவோம். இந்த இடத்துல வந்துட்டு ஒரு வழி இருக்கு பாருங்க, செமையா இருக்குல்ல, ஏதோ என்ட்ரன்ஸ் மாதிரி.
ஒத்தையடி பாதை. இது தண்ணி போற வழிப்பா வாய்க்காலுக்கு.
தண்ணி போகிற வழியா? அப்படியா?
ஆமா, ரோடு பிளஸ் வாய்க்காலுக்கும் தண்ணி போற டிஃபரன்ஸ்.
ஏன்னா ரோடு மாதிரி இருக்கு நடுவில். அப்படியே தாண்டி இதில் வந்தோம்னா அந்த பக்கம் வந்துடலாம். வீடியோ எடுத்துட்டு வரதை பார்த்து நினைப்பாங்க, இந்த பொம்பளை பிள்ளைங்க எப்போ பாரு ஃபோன் நோண்டிகிட்டே இருக்குதுங்க அப்படின்னு.
அதானே உண்மை,
இல்லையே, நான் எங்கே ஃபோன் நோண்டிகிட்டே இருக்கிறேன்? நான் நோண்டுறதுன்னா கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன் இன்ஸ்டாகிராமில், இல்லைன்னா யூடியூப்ல கமெண்ட்ஸ் பார்த்து ரிப்ளை பண்ணிட்டு இருப்பேன்.
அதானே உண்மை.
அப்படி வந்துட்டு ஏதாவது டிஎன்பிஎஸ்சி டவுட் வந்து இன்ஸ்டாவில் கேட்டிருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருப்பேன். மற்றபடி வேற என்ன ரீல்ஸ்லாம் பார்க்கறது இல்லை. அவ்வளோதான், அந்த பக்கம் போய் சுற்றிட்டு இந்த பக்கம் வந்தாச்சு.
நாலு ஸ்டெப் எடுத்து வச்சா வந்துடலாம். ஆனா ஒரு கிலோமீட்டர் சுத்திட்டு வரோம்.
என்ன பண்றது, வண்டி ஓட்டுற எக்ஸ்பர்ட் இருக்கனால தான் அப்படி வர முடியுது.
நல்ல தன்னானே நானே நானே நா தன்னானே நானே நானே நா. Alumni meet,
കണ്ടു.
alumni meet, alumni meet.
Alumni മീറ്റാണ്. Okay, കണ്ണൂരിലെ കണ്ട് കുളിച്ച് തൊപ്പി മാറ്റി സീൻ പോട്ട് പോട്ട്.
கண்டு பின்னு. ஆமா, பின்ன இல்லாமலா? நீதான் இல்லாத ஒரே மன வருத்தம்.
அதான் நான் நான் என்ன கூட படித்தால் நான் வரும், இல்லை என்றால் நான் எப்படி வரும்? கேளோ.
பொதுவாவே மலையாளம் நல்லா பேசுவேன். இவன் பேசுறத பார்த்தா எனக்கு மலையாளமே வர மாட்டேங்குது.
അതാണ് എന്റെ മലയാളം, എന്റെ ടാലന്റാണ്.
இப்ரா എന്തിനാ നിനക്ക് പരിപാടി?
അതാ ഞാൻ ജ്യൂസ്.
குடிக்க போவானு.
ஜூஸ் இந்த இவர என்ன ஜூஸ் கடை
ஏன் ஞான் போகும்
பள்ளி பள்ளத்துல எவ்வளவு கடை இருக்கு?
അവിടെ எவனுக்கு ஏதெங்களும் லைன் உண்டாവും, அதை நோக்கான் வேண்டி போறோம்.
അവിടെ இல்ல, അവിടെ ഓവർ ക്രൗഡാണ്. ഇവിടെ ഫ്രീഡമാവും ഉണ്ട്, നല്ലാവും കുടിക്കാം, നല്ല ഫ്രീഡമാ ജാലിയാ இருക്കാം.
கேரம் மேட்ச் போலாம்.
நான்லாம் ஒரே ஆட்டத்துல எல்லா காயினையும் போட்டுருவனே. நேத்து ஜீவி வந்தா, இப்போ வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸு தான் வராங்க. எல்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நான் லேட்டு, வேக வேகமாக போயிட்டுருக்கேன். ஸோ ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்துக்கும் ஃபுட்டு வாங்கிட்டு அவசர அவசரமாக ஓடிட்டுருக்கேன்.
The next day.
So ஃபைனலாக வந்துட்டு கண்ணூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். கேமரா ஆன் பண்ணி முடிச்சோடனே வேணும்னே போகிறோம். என்னோட ஜூனியர், காலேஜில் ஜூனியர், வயசில் சீனியர். இப்போ வந்து கண்ணூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தே வந்து ஆட்டோ ஏறிட்டோம். அப்படியே இருக்கு
பார்த்த மாதிரியே இருக்கா?
அதே சில்னஸ். அங்க பாரு, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்ப எப்படி இருந்துச்சோ சேம் அதே மாதிரியே இருக்கு. அதே சில்னஸ், அதே கொஞ்சம் கூட மாறல, சூப்பரா இருக்கு.
நான் போயிட்டு இதெல்லாம் வேற நாய்.
இதெல்லாம் நாலாவது தலைமுறையா இருக்கும்.
மூணு question three months three months three months
ஏய் சரி, இங்க பாருங்க, இதுதான் வந்து எங்களுடைய காலேஜ். நாங்க படிக்கும்போது தூக்கி வளர்த்த நாய் இன்னமும் எங்களை ஞாபகம் வச்சிருக்கு.
ம் ம் நான் தான் நான் தான்.
The next day.
Guys good morning good morning. So night பார்த்துருப்பீங்க கேரளா வரேன்னு சொல்லிட்டு. ஸோ நைட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் பக்கம் வந்துட்டு காலேஜ் கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்தாங்க. ஸோ எல்லாம் தூங்கி ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ மெயின் ஒரு வேலைக்கு போகிறோம். எதுக்கு வேலை போகிறோம்?
நாவம் போல பிச்சை.
ஆமாம், நாவப்பழம் வந்து எங்கள் ஊரில் ஒரு அஞ்சு காய் தான் வச்சுக்கிட்டு ஐம்பது ரூபா நூறுரூவா அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் இதுவுமே நாவப்பழம் மரம் தான்டா. இங்கே எங்கள் காலேஜில் வந்துட்டு நாவப்பழம் மரம் நிறையா இருக்கும். ஒவ்வொன்றும் இவ்வளோ பெருசு, பலாப்பழ கொட்டை சைஸ் இருக்கும் நாவப்பழம் எல்லாமே. ஸோ அதை தான் இப்போ வந்து வேட்டையாட போகிறோம். இப்போ மணி வந்து கரெக்டாக ஆறு மணி ஆச்சு. இதுக்கு மேலே வந்து அலுமினிஸ்லாம் வந்துடுவாங்க. அதுக்கு மேலே போய் பொறுக்கிட்டு இருந்தால் நமக்கு மரியாதை இருக்காது. அதனால் முன்னாடியே வந்து பொறுக்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பாருங்க. ஸோ வந்து காலேஜ் வந்து செமஸ்டர் லீவில் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி புல்லும் பூண்டுமா இருக்குது. ஆனால் ஹெவனுங்க, ஹெவன். நல்லா மழை பேஞ்சு உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும், சூப்பரான கிளைமேட்டில் செம்மையாக இருக்குது. இந்தாண்ட போனால் தான் கெஸ்ட் ஹவுஸு. ஸோ அந்த பில்டிங் தான் கெஸ்ட் ஹவுஸு. ஸோ அதுவும் நாவப்பழ மரம், இதுவும் நாவப்பழ மரம், இதுவும் நாவப்பழம், அதுவும் நாவப்பழ மரம். அங்கே ஹாஸ்டலுக்கு பின்னாடி இருக்கிற நாவப்பழத்தில் தான் பெருசு பெருசாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ நாவப்பழம் வந்து நீங்கள் வந்து இந்த ஓவல் ஷேப்பில் ஓரளவுக்கு இவ்வளோ பெரிய சைஸில் பார்த்துருப்பீங்க. எங்கள் கா எங்கள் காலேஜில் மட்டும்தான் கிடைக்கும் இந்த நாவப்பழம்.
மேபி வேற யாரும் தமிழ்நாட்டு சைடில் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுவுமே நாவப்பழம் தான். அந்த ஃபாரின்லாம் ப்ளூபெர்ரி மாதிரி காமிப்பாங்கல்ல, சேம் அதே மாதிரி தான் இருக்கும். இதோட ஸ்பெஷலே வந்து அவ்வளோ இது கலரை வாயில் போட்டோம்னா நாக்கு அப்படியே ப்ளூ கலர் மாற்றிடும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக மலையில் கழுவி தான் இருக்குது. அப்படியே வாழைப்பழம் செம்ம ஸ்வீட்டு. நாவப்பழத்துக்கு ஏற்ற அதே துவர்ப்பு இனிப்பு எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு ஏமாற்றம். இங்கே ஃபுல்லுமே வந்து சீசன் முடிஞ்சிருச்சாமா. ஃபுல்லாக நாவப்பழம் தான். சீசன் எல்லாம் முடிஞ்சு போச்சு. திரும்ப எப்போ ஸ்டார்ட் ஆகிட்டோம்?
சீசன் முடியல சீசன் முடியல மழை பெஞ்சு எல்லாமே கொட்டிருச்சு, எல்லா இதெல்லாம் கொட்டிருச்சு.
அப்படியே
மீன் இருக்காதா உள்ள?
இருக்கு வேலை. ஸோ இங்கே பாருங்க, ஒரு காய் கூட இல்லை. ஆசாசையாக வந்தோம்.
One hour later.
காலேஜில் ஃபுல்லாக சுற்றி நாவப்பழமே கிடைக்கல. ஸோ குளிக்கிறதுக்கு சோப்பு எடுத்துகிட்டு வராம வந்துட்டோம். அதனால் சோப்பு ப்ளஸ் ஒரு டீ குடிச்சிட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஊரில் இருக்கிற மாதிரிலாம் இருக்காது, இங்கே வந்து எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். ஹலோ போங்க. இந்த இதுதான் வந்து எங்கள் காலேஜோட அட்ரஸ்ஸு. ஸோ ஃப்யூச்சரில் நீங்கள் ஏதாச்சும் கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இங்கே இது பண்ணலாம். ஃபுல்லுமே வந்து government aided plus government college தான். Central government aided, state government இதில் இதில் அண்டர் டேக்கில் நடக்குது. ஸோ இப்போ நாங்கள் படிக்கும் போது வந்து இந்த ரெண்டு கோர்ஸுமே இல்லை. B S C costume design and fashion designing, அப்புறம் இன்டீரியர் டிசைன் அண்ட் ஃபர்னிஷிங் இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. நான் படித்தது வந்து D H D T, diploma in handloom textile technology தான் நான் படித்தேன். ஸோ இப்போ அதுவும் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து இப்போ காலேஜில் அட்மிஷனே இல்லையாமா, ஏன்னு தெரில. நாங்கள் படிக்கும் போதெல்லாம் வந்துட்டு சீட்டு கிடைக்காது, அவ்வளோ ரெக்கமெண்டேஷனு எப்படி வந்தாலும் கிடைக்க. ஏன்னா ஃபுல்லாக வந்து கவுன்சிலிங் பேஸில் தான் நடக்கும். ஸோ இந்த கேட்டகரியில் இத்தனை சீட்டு தான், தமிழ்நாட்டுக்குன்னு அஞ்சே சீட்டு தான் கேரளாவில் தருவாங்க. அப்போ வெங்கடகிரிக்கு போனவங்களாம் ரெக்கமெண்டேஷன்லாம் இங்கே கேரளாவுக்கு வந்தாங்க. அந்த மாதிரி செம்ம டிமாண்டில் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து தமிழ்நாடு சீட்டே ஃபுல்லாகலையாமா. ஸோ அந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் டெக்ஸ்டைல் ரிலேட்டடாக படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஐஐஹெச்டி சூஸ் பண்ணுங்கள். சேலம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா சேலம் சூஸ் பண்ணுங்கள். அது கிடைக்கலைன்னா கண்டிப்பாக கண்ணை மூட்டு கேரளா வாங்க. நீங்கள் படிப்பை தாண்டி லைஃப்பை கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு இங்கே வந்து நிறையா இருக்கும். லாங்குவேஜ் கற்றுக்கலாம், நிறைய பேரியரை நீங்கள் வந்து பிரேக் த்ரூ பண்ணி லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இது ஒரு நல்ல இடமா இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து கேரளா ஐஐஹெச்டி ஐஐஹெச்டி காலேஜை ட்ரை பண்ணுங்கள்.
A few moments later.
நாங்கள் எல்லாம் குளிச்சு தயாராக ரெடி ஆகிட்டோம். கேரளாவில் வந்து ஒரே ஒரு பிரச்சனை தான், பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இப்படி இப்போ சொடக்கு போடுற நேரத்தில் மழை, சரியான மழை. எப்படி தான் இவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி இந்த இடத்துக்கு போகலாம், இந்த டைமுக்கு இங்கே போகலாம் அப்படிங்கிற பிளான்லாம் எப்படி போடுவாங்கன்னே தெரில. பாருங்க, இவ்வளோ நேரம் நார்மலாக தான் இருந்துச்சு, இப்போ சடனாக மழை பெய்யுது. ஸோ இதுதான் வந்துட்டு நாங்கள் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸுக்கோடைய அவுட் சைடு. இங்கே பாருங்க எவ்வளவு பொதாராக கிடக்குது.
ஆனா ஹெவனுங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தா செம்மையா இருக்கும், சூப்பரா இருக்கும். என்னுடைய காலேஜ் அந்த பிரேமம் படம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரியே தான் இருக்கு எங்க காலேஜ். உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. இவர் தான் வந்து எங்களுடைய வழிகாட்டி, எங்களுடைய மாஸ்டர் வரதராஜன் சார்.
ஹலோ.
இவர் இல்லைன்னா நாங்க இந்த மாதிரி இருந்தே இருக்க மாட்டோம்.
ஆமாம், நாங்கள் எல்லாருமே
எங்களை வந்து நாங்க வந்து ஒரு பாறாங்கல்லா தான் வந்தோம்.
ஆமா ஆமா
வந்து எங்களை வந்து இங்க வந்து இப்படி ஒரு வட்டமான ஒரு பாறாங்கல்லா தான் கொண்டாந்து வச்சாங்க. சாரு தான் ஒளிய வச்சு செதுக்கி செதுக்கி எங்களை இப்படி
ஆமா.
இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு
உருவமாக்குறாங்க. சார் ஆசீர்வாதம்.
அப்புறம் எப்படி பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போகுது?
சார். நல்லா இருக்கீங்களா?
நீ என்ன எப்படி இருக்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க?
நல்லா இருக்கேங்க சார்.
ஆ, வீட்டில் அப்பா அம்மா சம்சாரம் மின்சாரம் ஆ, எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாருமே சௌக்கியங்க சார். எல்லாருமே ம் எல்லாருமே நல்லா இருக்காங்க சார். ம் ஆ எல்லாரும் சௌக்கியங்க சார். உங்களுடைய ஜாப்ல எப்படிங்க சார் போகுது? இந்த இவ்வளோ பெரிய கேரளா காலேஜே சார் கையில்.
ஆஸ் யூஸ்வல், ஆஸ் யூஸ்வல்.
சார் நம்பி தான் இருக்கு.
ஆமாம்,
அப்படியெல்லாம் கிடையாது.
எங்களுக்கு அப்படிதான் சார்.
அப்படிதாங்க சார். நாங்கள் இல்லைங்க,
ஸ்டூடெண்ட்ஸுகளை நம்பி தான் காலேஜ் இருக்கு.
நாங்கள் எங்கள் ஜூனியர் அனுப்பி விட்றப்ப சொல்லுவோம் தைரியமா, போங்கடா எங்கள் சார் இருக்கார், வரதான் சார் போங்கடா, நல்லபடியாக வந்துக்காரு.
ஆ?
ம்
ஆ. ம். சரி, எல்லாரும் நல்லா சுகமா இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய
இந்த கேரளா சார் பெடிகிரியா வேண்டிங்களா?
ஆமாங்க சார். ம்
பெடிகிரி எல்லாமே இருக்கு.
எங்கள் வீட்டில் கூட பெடிகிரி கிடையாது.
இந்தா,
ஆடா வா,
இன்னும் நம்ம காலை மறக்கல சார்.
வா.
இங்க பாருங்க, நாய்க்கு வந்து நல்லா சாரு வந்து டெய்லி ஹெல்தி ஃபுட்டு தான் கொடுப்பாரு. என்னதுங்க சார் அது?
நம்ம வந்தப்பே பார்த்தேன் சார், கொடுக்கணும்னு
ஆ?
இது என்னதுங்க சார்?
இருந்தப்பே பார்த்தேன்.
இது கருவாடு.
பாத்தியா வேலை?
ம், ஹீமோகுளோபின் அதிகமாகும்.
மூணு வருஷம் இங்க படிச்சோம், நமக்கு ஏதாச்சும் கருவாடு வாங்கி கொடுத்துருப்பாரா?
ஏய், நீங்க உங்களுக்கு புத்தி இருக்குது, பொழைச்சிக்கணும் நீங்க.
வர வரட்டி வச்சுருக்கேன் சார்.
அதுக்கு புத்தி இல்லாததுங்க, வாய் பேசாததுங்க, அது எங்க போய் கேட்க?
ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு ரெண்டு பூரி மசாலா.
கேப்பு கூட இருக்குது, டைட்டனியம். நம்ம தமிழ்நாட்டில் கோஆப்டெக்ஸ்.
இது வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்காது, கேரளா வந்தால் தான் கிடைக்கும். உங்கள் கடையை தான் கேட்டால் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கேன்.
பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க சார்.
அப்படியா? நல்லது.
ஸோ காலேஜ் வந்தோடனே வந்து இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்துட்டுருக்கு. இது தீபேஸ்வரன், நான் தமிழ்நாட்டிலேருந்து வரேன். ஸோ நான் வந்து ஃபிஃப்த் பேட்ச். நான் வந்து ஆக்சுவலாக ஸ்கூல் காலேஜ் படித்த உடனே வந்துட்டு எந்த டெக்ஸ்டைல் ஃபீல்டு எதுவும் ஒர்க் போகல. நான் டேரெக்டாக வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு நைன் லேக் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அண்டு நான் இந்த அலுமினி மீட்டிங் நடத்துனதுக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக வந்துட்டு காலேஜ் முடிஞ்சு போனதுக்கப்புறம் எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு. எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் இங்கே இப்போதான் வரேன். ஏன்னா வந்து இங்கே வரத்துக்கான பர்பஸ் எதுவுமே இல்லை. ஆனா இந்த மாதிரி அலுமினி மீட்டிங்ஸ் வைக்கும் போது தான் எங்களுடைய பழைய மெமரிஸ் இன்னும் டெக்ஸ்டைல்ல வந்து ஸோ அலுமினி மீட் வந்து சிறப்பாக முடிஞ்சது. இப்போ வந்து அங்கே பிரியாணி போட்டுட்டு இருக்காங்க.
சாப்பிட
பெரிய பீஸ் வேணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே போலாமா?
போகலாம் போகலாம்.
ம் போலாம்.
உனக்கு ரெண்டு பீஸ் வேணும்.
ம் ஸோ நமக்கு வந்து இப்போ கேரளா பிரியாணி கொடுத்துருக்காங்க. இவெல்லாம் வந்ததே வேஸ்ட்டு, வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இருக்கான்.
அப்புறம் இங்கே பீஸ் வேறு லெக் பீஸ்.
எந்த ஊரான்னு എനിക്കറിയില്ല.
நீங்கள் எந்த ஒரு?
കെ
பணம் எவ்வளோ? கண்ணூர்.
എഡിറ്റ് ചെയ്ത കണ്ണൂര്.
ஆ நான் எடிட் பண்ணிக்கிறேன். கண்ணூர் கண்ணூர் தானே நீங்கள்?
ആമാ.
கண்ணூர்ல எந்த area?
One hour later.
So வந்தோம், அலுமினி மீட்டிங்லாம் முடிஞ்சது. எப்படி சைஸ் இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ம்
என்ன காலேஜ் தான் ரொம்ப மிஸ் பண்றோம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு காலேஜுக்கு வந்தோம். ஸோ உண்மையாலுமே செம ஜாலியாக இருந்துச்சு. பஸ்ஸுக்கு எல்லாம் டைம் ஆயிடுச்சு, வாடா வாடான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஆ ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சு.
பஸ் இல்ல தீபனேஷ், அது ட்ரெயின்.
பொதுவாகவே காலேஜுக்கு போகிறதுனா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எங்கள் காலேஜ் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலுங்க. ஏன்னா நான் படித்தது வந்து கேரளாவில். அடிக்கடி நம்ம எல்லாரும் மாதிரிலாம் எங்களால் காலேஜ் போயிட்டு வர முடியாது. இந்த மாதிரி ஏதாச்சும் ஈவெண்ட்டுனா மட்டும்தான் எங்களால் போக முடியும். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு போனோம், சிறப்பாக வந்து முடிச்சாச்சு ஃபங்க்ஷன் எல்லாமே. இப்போ கரெக்டாக நான் வந்தபோது கை காமிச்சோம், பஸ்ஸு நிற்கலை. ஆனால் முன்னாடியே இன்னொரு பஸ் வந்துச்சு, அவங்க நிறுத்திட்டாங்க. ஓடி வந்து ஏறி இருக்கோம். பஸ் ஏறி வந்து கண்ணூருக்கு வந்தாச்சு. இப்போ வந்து அல்வா காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இங்கதான் வந்து வாங்குவோம். ஸோ அதனால வந்து இங்க ஷாப்பிங் போயிட்டு இருக்கு. காக்கா கிலோவா வாங்குறியா? யாரு கிலோ வாங்குற?
உனக்கு ஃபேமிலி தான். உனக்கு எவ்வளோ வேணும்?
ஓகே, எனக்கு கால் கிலோ மிக்சிங்.
பகிர்ந்து கொடு.
ஸோ இங்க பாத்தீங்கன்னா கண்ணூர் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட் இந்த கடை. ஸோ ஃபைனலா வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கிட்டோம். இப்போ வந்து டிக்கெட் வந்து ரிசர்வ் பண்ணல, அன்ரிசர்வ் தான். ஸோ டக்குன்னு ஆறரை மணிக்கு ட்ரெயினுக்கு அஞ்சு மணிக்கே வந்துட்டோம் போய் சீட்டு பிடிக்கிறதுக்கோசரம். கடவுளே நமக்கு சீட்டு கிடைக்கணும், எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவசர அவசரமா அப்படியே வந்திருக்கோம் சீட்டு பிடிக்கணும்னு சொல்லி. ஸோ கண்ணூர் ரயில்வே ஸ்டேஷன் இங்கேயே டிக்கெட் எடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
ரெண்டு ஈரோடு.
இப்போன்னு இல்லை, நாங்கள் எப்பயுமே காலேஜ் படிக்கும் போது இருந்தும் சரி, கண்ணூர்லேருந்து ஈரோடு சேலம் போகணுன்னா நாங்கள் வந்து டிக்கெட் ரிசர்வ் பண்ணவே மாட்டோம். ஏன்னா கண்ணூர்லேருந்து யஸ்வந்த்பூருக்கு ஒரு ட்ரெயின் கண்ணூர்லேருந்து தான் போகிறதுனால நம்ம அங்கேருந்தே சீட்டு பிடிச்சிக்கலாம். நாங்கள் வந்து கண்ணூரில் தான் ஸ்டார்ட் ஆகுங்கிறதுனால அங்கே க்ரௌடு பயங்கரமாக இருக்கும். நாங்கள் வந்து அவசர அவசரமாக எப்படியோ ஓடி பிடிச்சி சீட்லாம் பிடிச்சிட்டோம். இது வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் தலச்சேரி. எல்லாரும் தலச்சேரி பிரியாணி கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கே தான் இவ்வளோ கூட்டம், சீட்டு ஃபுல்லாக ஃபுல்லாயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் ஜேர்னி.
சூப்பராக இருந்துச்சு. காலேஜில் என்னென்ன நடந்துச்சு, எப்படி இருந்துச்சு, அதை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டு எட்டு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரில. அது மட்டும் இல்லாமல் கேரளாவினாலே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நிறைய குளங்கள், இயற்கையான காட்சி, அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வர்றதுக்கு அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து நாங்களும் வீட்டுக்கு எல்லாரும் வந்துட்டோம்.
ஸோ நல்ல மெமரிஸ். இந்த வீடியோ வந்து முழுசா கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye, see you.
Bye bye, see you.